இந்த வேளையில உங்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு டாபிக் பார்க்க போறோம். என்னன்னா, ஒரு வசனம், நீதிமொழி எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். இதுல அதிகாலையில தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் கர்த்தர் சொல்றார். இப்ப நம்ம கர்த்தரை கண்டடைவது ரொம்ப விசேஷமான ஒரு காரியம். சில அதை என்ன போன்னு யோசிக்காதீங்க. அவரை கண்டடைகிற ஒரு அனுபவம் நமக்கு இருக்குமானா நம்ம வாழ்க்கையில எல்லாமே சந்தோஷமா இருக்கும். இன்னொரு காரியம் என்னன்னா, அதிகாலையில் தேடுறது ரொம்ப ஆசீர்வாதமான காரியம். ஏன்னா அதிகாலையில தேடும்போது ஆண்டவருக்கு நம்ம முதலிடம் கொடுக்கிறோம். ஆண்டவருக்கு நம்ம வாழ்க்கையில முதலிடம் கொடுக்கும்போது அதிகாலையில் எழுந்த உடனே கர்த்தரை தேடும்போது அது உண்மையாவே அது நமக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஒரு ஒரு சிலர் சொல்லுவாங்க, யாரையும் பார்க்கறதுக்கு முன்னால, யாரையும் பே யார்கிட்டையும் பேசுறதுக்கு முன்னால, எந்த வேலையும் செய்யறதுக்கு முன்னால முதல்ல ஆண்டவரோட தனிப்பட்ட முறையில தேடணுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இதுல ரொம்ப ஆசீர்வாதம் இருக்குது. யார் யார் உண்மையா கர்த்தரை நேசிக்கிறாங்களோ அவங்க அவருக்கு பிரியமானதை செய்யணும்னு நினைச்சா அவங்க கண்டிப்பா ஒரு நாள்ல அதிகாலையில முதலிடம் கொடுப்பாங்க. உங்களுக்கு எவ்வளவு வேலையா இருக்கலாம், எங்கன்னா போக வேண்டியது எவ்வளவுனா இருக்கட்டும், அது முன்னால அலாரம் வச்சு எழுந்துச்சி ஒரு ஒன் ஹவர் எழுந்துச்சி முன்னால எழுந்துச்சி என்ன பண்ண, கர்த்தரோடு பேசணும். இந்த நேரத்துக்கு பாடலாம், கர்த்தரை துதிக்கலாம், ஜெபிக்கலாம், எதனா செய்யலாம். ஆனால் கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கணும். அவரோடு ஒரு அட்லீஸ்ட் ஒன் ஹவர், அப்படி முடியல ஒரு ஹாஃப் அன் ஹவர், அரை மணி நேரம்னா இருந்து கர்த்தரோடு கழிச்சு கர்த்தரோடு ஒரு நாளை நம்ம துவங்குவோமானால் அது உண்மையாகவே ஒரு ஆசீர்வாதமான நாளாக்கும். இதுதான் கர்த்தர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். நீங்க கர்த்தரோட வாழணும், கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளணும்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அதான் வசனம் சொல்றதுனாக்கா, அதிகாலையில் என்னை தேடுவோர் என்னை கண்டடைவார்கள் வசனம் சொல்றது. அது மட்டும் இல்ல, இயேசுவே என்ன பண்ணியிருக்காருன்னா அதிகாலையில தேடியிருக்கார். அவர் தேடும் போது நம்ம ஏன் தேடக்கூடாது? தேடிதான் ஆகணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். மார்க் ஒன்னாம் அதிகாரம் முப்பத்தஞ்சாம் வசனத்துல அவர் அதிகாலையில் இருட்டோடே எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். நான் இஸ்ரேல் போயிருந்தப்போ இதை ரொம்ப யோசித்தேன். ஏன்னா பயங்கர குளிரான இடம் அது. அதுல வனாந்தரமான இடத்துல போய் தனியா போய் அதிகாலை நேரம் இருட்டோட, அப்படின்னா வெளிச்சம் ஆகும், கொஞ்சம் கூட வெளிச்சம் ஆகாத இருட்டா இருக்கும் போதே போய் தனியா ஜெபம் பண்ணிக்கிறார். அதுவும் மலை மேல ஏறி ஒரு நாள் அப்படி தனியா போய் ஜெபம் பண்ணுவாராம். பிதாவோடு ஜெபிக்கிறது தான் அவருக்கு ஆசீர்வாதம். பிதாவுடைய உறவு இல்லாத அவர் ஒண்ணுமே செய்ய மாட்டார். அந்த மாதிரி கர்த்தரோட அவர் ச-, சில நாள் செலவழிச்சிருக்கார். இப்போ நம்ம கூட என்ன செய்யணும்னா, இயேசுவே அதிகாலையில கர்த்தரோட பேசினார்னா அது எவ்வளவு அவசியம் பாருங்க. அப்ப நம்மளும் அதே செய்யணும். இன்னொரு வசனம் கூட நம்ம பார்க்கிறோம்.
ஆதியாகமம் மூணாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, பகலில் குளிர்ச்சியான வேளையில் தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். பாருங்க, பகலின் குளிர்ச்சியான வேளையில தோட்டத்துல கர்த்தரோட ஆதாமும் ஏவாளும் உலவி உலாவி இருக்காங்க. பகலின் குளிர்ச்சியான காலையா மாலையான்னு சொல்லப்படலாங்க. ஆனா காலை தான் இருக்கணும். ஏன்னா அந்த காலை நேரம் ரொம்ப முக்கியமான நேரம். பாருங்க, இந்த மத்தேயு பதினாலாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்துல, அதற்குள்ளாக படகு நடுக்கடலில் சேர்ந்தது, எதிர்காற்றானா இருந்தபடியால் அலைகள் அலைகளினால் அலைவுபட்டது. இயேசு போய் தனியா ஜெபிக்கிற வழக்கம் அவருக்கு இருந்தது. அதுவும் அதிகாலையில ஜெபம் பண்ணுவாரு. அது இல்லாத மாலையில ஊழியங்கள்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் போய் கர்த்தரோட தனியா பேசுவார். அப்படி பேசும்போது ஒரு நாள் என்ன பண்ணாரு, நீங்கெல்லாம் சீக்கிரம் போங்க, சீக்கிரம் அக்கறைக்கு போங்க போங்கன்னு சொல்லி அவங்கள படகு ஏற்றி அனுப்பிச்சிட்டு இவர் போய் தனியா ஜெபம் பண்ணுகிறார். அப்படி தனியா ஜெபம் பண்ற நேரத்துல என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, இவங்க போன படகு நடுக்கடலில் போன நேரத்துல எதிர்காற்று, எதிர்காற்றுன்னா படகு நகரல. என்னென்னோ பண்ணி பார்க்கறாங்க, படகு படகு ஏன்னா எதிர்காற்று படகு நகரவே இல்லை. அதான் நம்ம இருபத்தி நாலாம் வசனத்துல பார்க்குறோம். இருபத்தஞ்சாம் வசனம் பதினாலு இருபத்தஞ்சுல மத்தேயு, இரவின் நாலாம் ஜாமத்திலே இயேசு கடல் மேல் நடந்து அவரிடத்திற்கு வந்தார். பாருங்க, நாலு ஜாமம் இருக்குது. இதுல முதல் ஜாமம் வந்து சாயங்காலம் ஆறுல இருந்து ஒன்பது முதல் ஜாமம். ரெண்டாவது ஜாமம் வந்து ஒன்பதுல இருந்து பன்னெண்டு ரெண்டாவது ஜாமம். மாலை இரவு பன்னெண்டுல இருந்து மூணு வரல மூணாவது ஜா ஜாமம். அடுத்து அதுக்கு அடுத்தது இந்த மூணுல இருந்து ஆறு நாலாவது ஜாமம். என்னை ஒருத்தர் கேட்டாங்க, ஃபோன் பண்ணி கேட்டாங்க, அது நாலாவது ஜாமம்னா அது எந்த நேரம்? அதனால தான் இப்போ சொல்றேன், உங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு. நாலாவது ஜாமம்னா அதிகாலை மூணு மணிலேருந்து ஆறு மணி இதுக்குள்ளதான் இந்த படகு நல்லா எதிர்காற்று ஒன்றும் பண்ண முடியல. அந்த மாதிரி இரவின் நாலாம் ஜாமத்திலே இயேசு கடல் மேல் நடந்து அவரிடத்துக்கு வந்தார். இந்த படகு நகர மாட்டேங்குது எதிர்காட்டுனால, ரொம்ப கஷ்டப்படுறாங்க பாருங்க. உடனே இயேசு மலை மேல ஜெபம் பண்ணுகிறார். நம்ம சீஷருங்க இவ்வளோ பயப்படுறாங்கோ, இவ்வளோ கஷ்டப்படுறாங்கோ, ஐயோ படகு முழுகிடுமோன்னு பயந்துருக்கிறது அவர் உடனே அறிஞ்சார். அறிஞ்சு உடனே என்ன பண்ணார்னா, கடல் மேலே நடந்து வர்றாரு. கடல் மேல நடந்து வந்ததும் சீஷருங்க அதை பார்த்துட்டு, இது ஆவேசம், ஐயோ பேயோ பிசாசோ வந்துருச்சு, நம்மளுக்கே முதல்லயே படகு முன்னால போல க நகர மாட்டேங்குது, காற்று பயங்கரமா இருக்குது, இந்த நேரத்துல இப்படி யாரோ ஆவி மாதிரி நடந்து வர்ற மாதிரி ரொம்ப பயந்துட்டாங்க. எப்போனா நாலாம் ஜாமத்துல. இந்த நாலாம் ஜாமம்னா மூணு மணிலேருந்து காலைல மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள. இது ஆறு மணி இருக்காது, ஏன்னா முன்னாடியே படகு அப்படி காற்றுல அகப்பட்டு கொண்டுச்சு. அப்போ இயேசு கடல் மேல நடந்து அவர்கிட்ட வந்தார். பாருங்க, நம்ம அப்படி பிள்ளைகளா இருக்கும்போது நம்மளுக்கு கஷ்டமே வராது, பிரச்சனையே வராதுன்னு சொல்ல முடியாது. இந்த இந்த சீஷர்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு.
என்னன்னா காற்று பயங்கரமான எதிர்காற்று, அதனால படகு நகரலன்னா என்ன ஆகும், இந்த காற்றுல இந்த தண்ணி வந்து படகுள்ள விழுந்துரும். படகுல விழுந்துச்சுன்னா படகு மூழ்கி போயிடும். படகு மூழ்கி போனா எல்லாம் சாவடித்தான். இந்த பயத்துல சீஷர்கள் இருக்காங்க. அவங்க பயத்துல இருக்கிறத பார்த்த உடனே இயேசு நேரடியா கடல் மேலேயே நடந்து வந்தார். இதுல நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? இவ்வளோ கஷ்டத்துல இருக்கிறேன், இவ்வளோ நெருக்கத்துல இருக்கிறேன், என்னை விசாரிக்கிறதுக்கு யாரும் இல்லை. இது இவங்க கதை பாருங்க. நடு அதிகால வேளை நடு கடல்ல இருக்கிறாங்க. நடு கடல்ல இருக்கிறதுனால அவங்களுக்கு அவ்வளோ பயம் வந்துச்சு. அவங்க பயந்து இருந்தாலும் அவங்க உள்ளத்துல இருக்கிற பயம், அவங்க இருக்கிற சூழ்நிலை பார்த்து கடல் மேலே இயேசு வந்து அற்புதம் செய்த நடந்து வந்தார். நீங்க எந்த பாடு, எந்த கஷ்டம், எதுல இருந்தாலும் நீங்க அவருடையவளா இருப்பீங்கன்னா, அவர் பிள்ளைகளா இருப்பீங்கன்னா, நீங்க எங்க நடுக்கடல்னா இருங்க, எங்கன்னா இருங்க, உங்களை பார்த்து வேகமா கடல் மேலே நடந்து வந்த மாதிரி நடந்து வந்து உங்கள் பாபத்துல, விபத்துல, கஷ்டத்துல, பிரச்சனையில கண்டிப்பா உங்களுக்கு பதில் கொடுப்பார். இது நிச்சயம். சரி, அடுத்தது பார்க்கும்போது அவர் கடல் மேல் நடந்து நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கமடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள். ஆவேசம், ஏதோ பேய் பிசாசு வந்துச்சு, என்ன பண்றாங்க, அலறாங்க அப்படியே. இது தண்ணி ஒரு பக்கம் வருது, காத்து ஒரு பக்கம் அடிக்குது, கப்ப படகு நகர்ல ஒரு பக்கம்னா இது வேற ஆவேசம் வந்துச்சு, என்னடா பண்றதுன்னு அலறாங்க. அப்போ இது வந்து பதினாலு மத்தேயு பதினாலு இருபத்தாறு. மத்தேயு பதினாறு இருபத்தி ஏழுல உடனே அவரோடு பேசி திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதீர்கள் என்றார். பாருங்க, என்னை யாரும் விசாரிக்கிறவங்க இல்லை, என் தேவையை சந்திக்கிறவங்க இல்லை, பிரச்சனையிலேருந்து நான் மீள முடியாது, என் நிலைமை இவ்வளவுதான். சீஷங்க அப்படிதான் நினைச்சிருப்பாங்க, அவ்வளவுதான், நம்ம கதை முடிஞ்சு போச்சு, நம்ம கதை முடிஞ்சு விலகி கொண்டிருந்தாலும் உன்னை தேடி இயேசு வருகிறார். வந்து என்ன பண்ணாரா, திடன் கொள்ளுங்க, தைரியமா இருங்க, நான் தான், நீங்க பயப்படாதீங்க, நான் தான், யாரும் இல்லை, பிசாசு பேய் இல்லை, நான் தான், பயப்படாதீங்கன்னு சொன்னார். உடனே அந்த பதினாலு இருபத்தி எட்டுல மத்தேயு பதினாலு இருபத்தி எட்டுல பேதுரு அவரை நோக்கி, சீஷர்ல ஒருத்தர் பேதுரு, அவர் கொஞ்சம் தைரியமா தைரியசாலி அவர், அவரை நோக்கி, ஆண்டவரே, நீரேயானால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றார். நீங்களா இருந்தா, பேய் பிசாசு தானே இவங்க பயந்தாங்க, நீங்க பயப்படாதீங்க நான் தான் சொன்னால, இப்ப நீங்களா இருந்தா நான் என்ன பண்றேன், ஜலத்தின் மேல நான் ஜலத்தின் மேல நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடுங்க, நீங்க கட்டளையிடுங்க நான் வரேன். பாருங்க, அவரே டக்குன்னு இறங்கல, நீங்க கட்டளையிட்டா நான் கடல் மேல நடந்து வரேன்னு சொல்றாரு. அதுக்கு அவர் வா என்றார். அப்பொழுது பேதுரு படகை விட்டு இறங்கி இயேசுவிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். ஜலத்தின் மேல் நடக்க உடனே கத்த சொன்னா உடனே விசுவாசம். அவர் இருந்தா நம்மளுக்கு என்ன பயம்? அவர் கடல்ல எங்க நடக்க முடியுமா? தண்ணி மேல நடக்க முடியுமா? நடக்கவே முடியாது. இங்க வேலூர் வேலூர்ல கோட்டை மைதானம், கோட்டத்துக்கு முன்ன சுற்றிலும் அகழி, அதுக்கு தண்ணி இருக்கும். அதுல ஒரு பெரிய வால் போஸ்டர்லாம் போட்டு நான் தண்ணி மேல நடக்க போறேன், எல்லாம் வாங்க வந்து பாருங்க, டிக்கெட் போடுறான்னு சொல்லி ஒரு ஆள் ப்ராபகண்டா பண்ணிட்டான். தண்ணி மேலே யாரும் நடக்க முடியாது, இவன் நடக்கிறான்னு சொல்றாங்க பார்க்கலான்னு இந்த ஜனங்கள்லாம் வந்தாங்க, நிறைய குவிஞ்சிட்டாங்க. வந்தா நடக்கிறான் தண்ணி மேல. என்னடா இதுன்னு எல்லாருக்கும் ஆச்சரியம். உடனே பார்த்தா ஒரு டியூப்ல காத்து அடிச்சுட்டு அதை அடியில விட்டுட்டு அது மேல நடக்கிறாரு இவரு. அப்புறம் கண்டுபிடிச்சிட்டாங்க, அந்த மாதிரி தண்ணி மேல யாரும் நடக்க முடியாது. ஆனா இயேசு தான் நடந்தா தண்ணி மேல. தண்ணி மேல நடந்தது மட்டும் இல்ல, விசுவாசம் நான் நீ கட்டளையில நான் வரேன்னு சொன்னா வான்னு சொன்னாரு. வந்த உடனே பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். அவர் நம்புவீங்களானா நம்ம எதையும் செய்ய முடியும், இயேசு போல எதையும் நம்ம செய்ய முடியும், விசுவாசம் தான். சரி, அடுத்தது நான் அந்த பதினாலு முப்பது காற்று பலமாயிருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். இது கர்த்தர் சொன்னால் இறங்கிட்டா நடந்தாங்களுக்கு கொஞ்சம் தூரம். காத்து பயங்கரமா அடிக்கிறத பார்த்துதான் ஐயோ இந்த காத்துல முழுகிடுமான்னு சந்தேகப்பட்டான் பாருங்க. உடனே அவன் முழுக ஆரம்பிச்சான். உடனே அவன் நம் ஞானமா ஆண்டவரே என்னை ரட்சியும் கூப்பிடுறான். சொன்ன உடனே கர்த்தர் என்ன பண்ணாரு, கூப்பிட்டாரு. இன்னொரு விஷயம்னா அவரு ஆஹ் பத பதினாலு முப்பத்தஞ்சுல அதிகாலை இருட்டோடு எழுந்து புறப்பட்டு, சரி அதுல லட்சியம்னா கர்த்தர் உள்ள போயிட்டார். உள்ள போன உடனே அப்பொழுது காற்று அவர்களுக்கு எதிராக இருந்தபடினால் அவர்கள் தண்டு வலிக்கிறதில் வருத்தப்படுகிறதை அவர் கண்டு ராத்திரியில் நாலாம் ஜாமத்தில் கடல் மேல் நடந்து அவரிடத்தில் வந்து அவர்களை கடந்து போகிறது போல காணப்பட்டார். பாருங்க, கடந்து போற போ வர கிட்ட வந்துட்டாரு. காற்று பயங்கரமா இருக்குது, தண்டு வலிக்கிறாங்க, ஒன்றும் முடியல. இவர் என்ன பண்றாரு, அப்படி கடந்து போற போல காணப்பட்டார். இந்த மாதிரி சில வேலைகள் நம்மளை கர்த்தர் சோதிப்பார். என்ன நம்மளை நம்புறாங்களா, இவங்க நம்புற மாதிரி ஆக்ட் பண்றாங்களான்னு. நீங்க நம்புங்க, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் எந்த நேரத்திலும் கர்த்தர் உதவி செய்வார். அவரு அவங்களை கடந்து கிட்ட வந்து கடந்து போற போல காணப்பட்டார். அப்ப என்ன நடந்துச்சுனாக்கா, உம் கர்த்தர் அதுக்கப்புறமா அவர் உள்ள கல படகுல வந்த உடனே என்ன நடந்துச்சுன்னா, அவரு கண்டிப்பா உதவி செய்கிற உதவி செய்கிற ஆண்டவர் என்ன பண்ணாரு, அவரு நிரூபித்தாரு. மார்க்கு நாலாம் அதிகாரம் சாரி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வருஷத்துல இதே சம்பவத்தை நம்ம முதல்ல மத்தேயுல பார்த்தோம், இதுதான் மார்க்ல வருது. அப்பொழுது காற்று அவளுக்கு எதிராக இருந்தபடினால் அவள் தண்டு வலிக்கிறதில் வருத்தப்படுகிறதை அவர் கண்டு ராத்திரி நாலாம் ஜாலத்தை ஜாம் ஜாமத்தில் கடல் மேல் நடந்து வருவது அவரிடத்தில் வந்து அவர்களை கடந்து போகிறது போல காணப்பட்டார். இந்த கடந்து போகிற போல காணப்பட்டார்ன்றது மத்தேயுல இல்லை, மார்க்ல இருக்குது. என்னதான் பண்றாங்க பார்க்கலாம், கூப்பிடுறாங்க நம்மள, கத்தினே இருக்காங்களான்னு பார்த்தாரு. போனா நம்மளே சொன்ன மாதிரி இந்த ஆவேசம் சத்தம் போடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுனாக்கா வந்து அவர்களோட பேசி திடம் கொள்ளுன்னு சொன்னார். இதை நம்ம மத்திய பார்த்தோம். அது மட்டும் இல்லை, அவர் என்ன பண்ணாரு, படகுல ஏறிட்டார். மார்க் ஆறு ஐம்பத்தொன்னுல அவர்கள் இருந்த படகில் ஏறினார். அப்போது காற்று அமர்ந்தது. அதனால் அவர்கள் தண்டுகளுக்கு மிகவும் பிரமித்து ஆச்சரியப்பட்டார்கள். தங்களுக்குள்ளே மிகவும் பிரமித்து ஆச்சரியப்பட்டார்கள். கடல்ல இருந்து நடந்து வந்தவர் பெரிய ஏறிட்டார், படகில் ஏற்றார். படகுல ஏறின உடனே என்ன நடந்துச்சுனாக்கா உடனே அந்த காற்று அமர்ந்துருச்சு. இது நமக்கு என்ன தெரியுதுன்னு சொன்னா, கர்த்தர் நம்மோட கூட இருந்தா எப்பேற்பட்ட பிரச்சனையும் அவரால் மாற்ற முடியும். வீட்டுல ரொம்ப குழப்பமா இருக்குதா, ரொம்ப சண்டையா இருக்குதா? நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னால் விபிஎஸ்க்கு ஒரு இடத்துக்கு போனேன். போனப்போ அவங்க வசனம்லாம் சொல்லிட்டு, ஏசு உங்க வீட்டுல இருந்தா பிரச்சனை இருக்காது, சண்டை வராது. வீட்டுல சண்டை போடுறாங்களா, குழப்பமா இருக்குதுன்னு கேட்டது பசங்க ஆமா ஆமான்னு தலையாட்டுதுங்க. பாருங்க, குழப்பங்க பிரச்சனைங்க வீடுகள் இருக்குது. காரணம் என்னன்னா, அந்த வீட்டுல ஏசு இல்லைன்னு அர்த்தம். ஏசு இல்லாதனால பிசா ஏசு இல்லைன்னா யார் இருப்பாங்க? பிசாசு இருப்பான். பிசாசு வந்து அவன் என்ன பண்ணுவான், அழிக்கவும் கொல்லவும் திருடவும் தான் அவன் வேலை. சமாதானத்தை சந்தோஷத்தை அழிக்கிறதுக்கு என்ன பண்ணுவான், அவன் தேடுவான். அதனால அவன் என்ன பண்ணுவாங்க நான் சொன்னாங்க, அதுல பிரமித்து ஆச்சரியப்பட்டாங்க. என்ன பிரமித்துனா, இயேசு உள்ள படகுல இறங்கின உடனே என்ன நடந்துச்சுன்னா, அப்படியே படகுல வந்து ஏறின உடனே காற்று அப்படியே சைலண்ட் அமைதியாயிடுச்சு. இயேசு உங்க வாழ்க்கையில குடும்பத்துல வருவாரானா உங்க வீட்டுல உள்ள பிரச்சனை எல்லாம் மாறிடும். நீங்க ஒண்ணு செய்யணும். என்னன்னு செய்யணும்னாக்கா, கர்த்தாவே எங்க உள்ளத்துல வாங்க, எங்க இல்லத்துல வாங்கன்னு கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா கர்த்தர் இந்த பிரச்சனை எல்லாம் மாட்டிடுவார். அது மட்டும் இல்ல, இந்த நம்ம எதை பற்றி முக்கியமா பாக்குறோம்னா, அதிகாலையில ஜெபம் பண்ணணும். அவர் நம்ம வீட்டுல இருக்கணும்னு சொன்னா அவருக்கு வாழ்க்கையில முதலிடம் கொடுக்கணும். அவருக்கு வாழ்க்கையில முதலிடம் கொடுக்கணும் என்ன செய்யணும்னாக்கா, முக்கியமா அதிகாலையில ஜெபம் பண்ணணும். அவருக்கு முதலிடம் கொடுக்கணும். சரி, அவருக்கு முதலிடம் கொடுத்து தனி ஜெபம் பண்றதுனால, அவரோட ஜெபிக்கிறதுனால என்ன நடக்கும்னாக்கா, அவருடைய கிருபையை நமக்கு அதிகாலையில் ஜெபிக்கும் போது கிருபை தருகிறார். பாருங்க, புலம்பல் மூணு இருபத்தி ரெண்டுல நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அதிலே புலம்பல் மூணு இருபத்தி மூணுல அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதா இருக்கிறது. என்னன்னு அர்த்தம், காலையில ஒவ்வொரு நாள் காலையில காலையில என்ன ஆயிடுதான், இந்த கிருபை வந்து எப்படி இருக்குதான், அவைகள் காலைதோறும் புதிதா இருக்குதான். அது மட்டும் உமது உண்மை பெரிதா இருக்கிறது. இப்போ அதிகாலையில ஜெபம் பண்ணுவோமானா இந்த கிருபை ஒவ்வொரு நாளுக்கு வேண்டிய புதிய கிருபையை தருவார். கிருபை மட்டும் நம்மளோட இருக்குமானா எந்த பிரச்சனையும் சாதிக்கலாம், எந்த வேதனையும் கத்த மேற்கொள்ள கத்த முயற்சிவார். இப்போ அந்த கிருபை வேணும்னு சொன்னா அதிகாலையில ஜெபிக்கணும். அடுத்து அதிகாலையில நடந்துச்சுன்னு பாக்குறோம்னா, அதிகாலையில கர்த்தரு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மன்னாவை கொடுத்தார். இது வந்து நம்ம யாத்திரை ஆகமத்துல பாக்குறோம்.
யாத்திரையாகும் பதினாறாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை நம்ம பார்க்கும்போது, பெய்திருந்த பனி நீக்க நீங்கின பின் இதோ வனாந்தரத்தின் மீதெங்கும் முரட்சியான ஒரு சிறிய வஸ்து உறைந்த பனிக்கட்டி பொடியத்தனையாய் தரையின் மேல் கிடந்தது. இது வந்து என்னன்னா மன்னா. இது இஸ்ரேல் ஜனங்க வனாந்தரத்துல போகும்போது இந்த மன்னாவை கர்த்தர் அதிகாலையில கொடுத்தார். எப்படி தெரியுதா? முப்பத்தோராம் வசனத்துல இஸ்ரவேல் வம்சத்தார் அதற்கு மன்னா என்று பெயரிட்டார்கள். அது கொத்துமல்லி அளவாயும் வெண்ணிறமாய் இருந்தது. அது ருசி தேனிட்ட ப பணியாரத்துக்கு ஒப்பாய் இருந்தது. அதுவே நம்ம இருபத்தி ஓராம் விடியாற்காலம் தோறும் அவரவர் புசிக்கும் அளவுக்கு தக்கதாக சேர்த்தார்கள்.
அவர் விடியா
எப்ப பெய்யும் இது? சின்ன பனியெல்லாம் பெஞ்சிருக்குமா? பனியெல்லாம் அப்படி நீங்க இந்த விடியற் காலத்துல இந்த மண்ணா இருக்குமா? இந்த மண்ணாவை தான் வனாந்தரத்துல அவங்க விதை போடல, அறுவடை அடிக்கல, மாவரைக்கல, சமைக்கல, ஒன்றும் செய்யல. நாற்பது வருஷம் தேனிட்ட பணியாரமா இருந்த அந்த மண்ணாவை புசித்தாங்க. இது எப்ப பெய்யும்னா அதிகாலையில பெய்யும். கொஞ்சம் வெயில் ஏறிச்சுன்னா அது அப்படியே உருகிடும். இப்ப அதிகாலையில் தான் கற்றுக் கொடுத்தார். ஏன் அந்த மாதிரி செய்தார் ஆண்டவர்? ஏன் அதிகாலை கொடுத்தேன்னா இது நல்லா சோம்பேறிங்களாயிடும். எப்பனா அப்புறம் பெஞ்சு எப்பனா போய் எடுத்துக்கலாம்னு இல்லை. அதிகாலையில் எழுந்துரு, அங்கேயே ஒரு கட்டளை கொடுத்துக்கிறார். நீ அதிகாலையில் எழுந்துச்சினாதான் உனக்கு அந்த ஆகாரம் கிடைக்கும். எடுத்து சேர்த்து வச்சுக்கோ, பத்திரமா இருக்கும். இன்னைக்கு வேண்டியதெல்லாம் வச்சுன்னு சாப்பிட்டுக்கோ. அது அடுத்த நாள் கூட வைக்கக்கூடாது. அடுத்த நாள் வரணும், அடுத்த நாள் காலையில் எடுத்துக்கணும். புதிய மன்னா, ஒவ்வொரு நாளும் புதிய மன்னாவெல்லாம் கர்த்தர் போஷித்தார். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்ம என்ன செய்வார்னா இந்த புதிய மன்னாவை போல கர்த்தர் என்ன செய்வாரு? போஷிப்பார். மன்னான்றது ஆகாரம். என்ன ஆகாரம்னு சொன்னா நம்ம ஆவிக்குரிய ஆகாரத்தை கர்த்தர் நம்ம கொடுப்பார். எப்போ? அதிகாலையில. அப்போ அன்றன்றுள்ள அப்பத்தை இன்றைய எனக்கு தாங்க கர்த்தர் ஒரு ஜபம் சொல்லி கொடுத்தார். அன்றன்றுக்கு வேண்டியதை கர்த்தர் என்ன பண்ணுவார்னா நம்ம கண்டிப்பா தருவார். அதனால இதுல இருந்து நமக்கு அதிகாலையில ஜபம் பண்ணும்போது இது நமக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். அது மட்டும் இல்லை பாருங்க, மூணாவது நம்ம பார்க்கும்போது அதிகாலை வேலையில தான் பிரச்சனையோ ஒரு குழப்பங்க. நீங்க நை நைட்ல படுக்கும்போது ஏதோ ஒரு பாரத்தோட படுத்திருப்பீங்க. நைட்ல ஏதோ ஒரு கனவு வந்திருக்கும். அல்ல அடுத்த நாள் என்ன பண்ண போறோம், இந்த கடனை என்ன பண்ணுவோம், இந்த பிரச்சனைக்கு என்ன பதில் பண்ணுவோம், இந்த தொல்லையில என்ன பண்ணுவோம், இந்த கோர்ட்டு கேஸ் என்ன பண்ணுவோம், ஏதோ குழப்பம் வந்து அதிகாலையில் ரொம்ப பிரச்சனை கொடுக்க பிசாசு பண்றவங்க தான் அது. நம்ம இதுல இருந்து தப்பிச்சு வெளியில வரணும்னு சொன்னா, இந்த காற்று மாதிரி இது காற்று அமரணும்னு சொன்னா நம்ம உள்ளத்துல நம்ம இல்லத்துல இயேசு வரணும்னா அதிகாலையில நம்ம ஜெபிக்கணும். இந்த அதிகாலையில நம்ம சொன்ன மாதிரி வேதம் வாசிக்கலாம், ஜெபிக்கலாம். அது மட்டும் இல்ல கர்த்தரை பாடலாம், துதிக்கலாம். எழுச்சி ஒரு நாள் இது தாங்க அது தாங்க அப்படி ஜெபம் பண்ணாதீங்க. ஒரு நல்லா சொல்லிக் கொடுக்குறேன் பாருங்க. அதிகாலையில எழுச்சி கொஞ்ச நேரம் சைலண்டா காத்துருங்க. ஆண்டவரை என்ன பாட்டு பாட சொல்றீங்களா, நீங்க ஜெபிக்க சொல்றீங்களா? வேதம் வாசிக்க சொல்லி கர்த்தர் சொல் எது சொன்னா அது முதல் செய்யுங்க. ஆனா இது எல்லாமே செய்யலாம். பாட்டு பாடலாம், துதிக்கலாம், கர்த்தரை போற்றலாம், புகழலாம், ஆராதிக்கலாம், வேதம் வாசிக்கலாம். இதெல்லாம் நம்ம செய்யும்போது கர்த்தர் புதிய மன்னா அன்றைக்கு வேண்டிய ஆகாரத்தை ஒரு நாளுக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தை நமக்கு கர்த்தர் கண்டிப்பா கொடுப்பார். நாள் முழுவதும் நம்ம ஆசீர்வாதமா இருக்கணும்னா அதிகாலையில அவரை தேடணும். அவர் ப நம்ம படகுல அவர் இறங்கணும், இருக்கணும். அப்பதான் பிரச்சனை எல்லாவற்றையும் விடுதலை ஆகும். அதனால அதிகாலை நம்ம ஜெபம் ரொம்ப முக்கியம். ஏழு மணிக்கு எழுந்திரிக்காதீங்க. ஏழு மணிக்கு எழுந்தா வெயில் வந்து இந்த மண்ணெல்லாம் உருகி போயிடும். இந்த புதிய கிருபை கிடைக்கவே கிடைக்காது. கிருபையே நம்ம புதிய கிருபை கிடைக்காது, நமக்கு வேண்டிய ஆகாரம் கிடைக்காது. அதனால அதிகாலையில் எழுந்திரிக்கணும்னு கர்த்தரு அதிகாலையில் தேடும் என்னை கண்டடைவார்னு வசனம் சொல்லுது. அதிகாலையில் எழுந்துச்சு அவரோட கொஞ்ச நேரம் பாடி துதிச்சுட்டு பிறகு அதுக்கப்புறம் வேலை செய்து பாருங்க. அன்னைக்கு எல்லா வேலையும் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். எல்லா காரியம் செய்யலாம். வேலைக்கு மேல போனாலும் வேலையில கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அன்னைக்கு என்ன பிரச்சனையா அந்த பிரச்சனை எல்லாம் மாற்றுவார். கர்த்தரை துதிச்சு பாடி வேதம் வாசித்த பிறகு அவருடைய பாதத்துல அமர்ந்திருந்து என்ன பண்ண, நீங்க உங்க பிரச்சனை ஒண்ணுன்னா சொல்லுங்க, தப்பு இல்லை. யார்கிட்ட சொல்லுங்க? மனம் திறந்து அவர்கிட்ட சொல்லுங்க, என் பிரச்சனை எப்படி, இன்னைக்கு இது எப்படி சாதிக்க போறேன்னு தெரியல, நீங்க மாத்திரம் போதும்னு சொல்லிட்டு போங்க, கர்த்தர் அற்புதம் செய்வார். நான் ஸ்கூல்ல வேலை செய்யும்போது பிரச்சனைக்கு பயங்கரமா வரும். நான் உடனே ஒண்ணுமே ஜெபிக்கிறது என்னால தெரியாது. அதனால கொஞ்ச நேரம் முட்டி போட்டு இயேசு போதுமே, இயேசு போதுமே, எந்த நாளிலே எந்த வாழ்விலே இயேசு போதுமே விசுவாசத்தோடு சொல்லிட்டு போயிடுவேன். அன்னைக்கு உண்மையாவே எல்லா பிரச்சனைகளும் கர்த்தர் உண்மையா நடத்துவார். உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் கர்த்தர் எல்லா பிரச்சனையும் மாற்ற அவரால் முடியும். ஆனால் அதிகாலையில் அவர் தேடுங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிக்கலாம். எங்களுக்கு இயேசுதான பரம் பிதாவே, நல்ல வேலைக்காக நன்றி தெரிவிக்கிறேன் ஐயா. அதிகாலை ஜெபத்தினுடைய முக்கியத்துவம் நீங்க சொன்னீங்கப்பா. அதிகாலை எழுஞ்சி பிள்ளைகள் என்ன வேலை செய்தாலும் சரி, என்ன பிசினஸ் பண்ணாலும் சரி, ஆண்டவரே அதிகாலை எழுஞ்சி ஜெபம் பண்ணும்போது அந்த நாள் பிசினஸை ஆசீர்வதிப்பீங்க, அதனால் வேலையை ஆசீர்வதிப்பீங்க, அந்த பிரச்சனை எல்லாவற்றையும் மாற்றுங்க. அனுதினம் மன்னாவை கொடுப்பீங்க, அனுதினம் புதிய கிருபைகளை தருவீங்க. ஆண்டவரே அந்த ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாய் மனமகிழ்ச்சியாய் உம்மோடு வாழ முடியுமாப்பா. அந்த அதிகாலை தேடு என்னை கண்டடைவாள்னு சொன்னீங்களப்பா. அதிகாலையில நம்ம தேட, இதை வாசிக்கிற கேட்கிற ஒவ்வொருவரோட பேசுங்க. பிரச்சனைகளாம் இன்றே மாற்றுங்க. இதுல இருந்து ஒரு பெரிய விடுதலை இந்த நாள்ல இருந்து இவங்க ஃபாலோ பண்ணும்போது பெரிய விடுதலை கொடுத்து பாதுகாத்துக்கணும். அற்புதம் செய்யுங்க, பெரிய காரியம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதா, ஆமென். God bless you.